நானும் டெய்லியும் இந்த கீழே உள்ள லெமனை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் தான் வச்சிருக்கேனே தவிர ஒரு நாள் கூட இதை ஒரு ஊறுகாய் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்ததில்லை. ஒரு 20-30 லெமன் கிட்ட சேர்ந்ததுக்கப்புறம் தான் மூளை கெட்டுச்சு. சரி இன்னைக்கு ஊறுகாய் பண்ணி வச்சிடலான்னு எடுத்தாச்சு. எத்தனை நாளுக்கு தான் லெமன் ஜூஸ் லெமன் ரைஸ்ன்னு சாப்பிட்றது? ஊறுகாய் பண்ணி வச்சோன்னா அது பாட்டுக்கு மாசக்கணக்காக கிடக்கும். யாராவது வந்தால் கூட குட்டி டப்பாவில் போட்டு கொடுத்து விட்டுறலாம். இல்லை அப்படின்னாலும் இந்த பழைய சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு லெமனை நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா இதை வேக வச்சு பண்ணுவாங்க. சில பேர் உப்புல போட்டு அப்படியே ஊற வச்சு பண்ணுவாங்க. உப்பு ஊறுகாய் மாதிரி கூட பண்ணி வச்சுப்பாங்க. நான் எனக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ண போகிறேன். இதில் கல் உப்பு சேர்த்துட்டு கை போட்டுறக்கூடாது, அப்படியே குலுக்கி மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அடுப்பு வச்சுட்டு அதில் வந்து சட்டியை வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் அது வந்து சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெய் எதுவுமே வந்துட்டு சேர்க்கலை. நல்லெண்ணெய் ஒரு 1/2 லிட்டருக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே எல்லாமே சேர்த்துட்டு கடுகு சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா உப்புல ஊற வச்சிருக்கிற லெமனை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருந்தேன். இதை அப்படியே இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த லெமன் வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே விட்டு அந்த தோல் தனியாக பிரிஞ்சு ஜூஸ் தனியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை வந்து கசக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த புளிப்பு காரம் எல்லாம் சேர்றதுனால சரியாக தான் இருக்கும். ஊறுச்சுன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஊற வச்சுட்டு கூட பண்ணலாம். இல்லை அப்படின்னாலும் இப்படியே வந்து பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.